மடி மீது தலை வைத்து இவ மடியில காலை வச்சு நீ தாலாட்டு பாடணும்.
சரிங்க. ஆமா.
இவங்க ரெண்டு பேரும் என்ன தூங்க வைக்கணும்.
புடிச்சு விடணுமா? சரி படுங்க.
நல்லா பின்னாடி தள்ளி உட்காரு.
ஏங்க ஏங்க நீ படுக்கிறதே படுக்கிறீங்க, கமுந்து வாய் இங்க இருக்கிற மாதிரி வச்சு படுங்க.
ஆமா.
உசுறு போயிரும், தும்பல் வந்துருமா?
உனக்கு தாலாட்டு, உனக்கு தாலாட்டு
அப்படி பேசிக்கலாம் விடு.
ஆய பாடிடுவே சாமி கண்ணுறங்கு.
ஏன் உட்காந்து காலை புடிச்சு
என்ன பண்ணும்? ஐயோ கடவுளை.
இந்த மாயனுமே சுவாமி உனக்கு தாலாட்டு மனைவி மடி மீது சுவாமி நீ உறங்கு.
கோமாளினா கோமாளி
இந்த கண்ணனுமே
அவன் தூங்கி போயிட்டா இன்னும் என்னதுக்கு பாடிக்கிட்டே இருக்கிறீங்க?
ஏய்
அப்படியே திறப்புண்ணா திறப்புண்ணா.
இவன் நான் தாலாட்ட தாலாட்ட என் தேவியாகி மூதேவி வரவழைச்சேன்.
ஆ ஆமா
மூதேவி வரவழைச்சி இவனுக்கு மூதேவி சூழ்ந்து விட்டது.
திறப்புண்ணா. மேக்கப்பு
ஏய் மூதேவி சூழ்ந்து விட்டது.
சரி. ஆ
நீ என்ன பண்ணாலும் மூதேவி இருக்கிற வரைக்கும் எதுவும் செய்ய மாட்டான்,
அட எங்க அக்கா இருக்கிற வரைக்கும் எந்திரிக்க முடியாது.
எந்திரிக்க முடியாது. அதனால நீ ரெண்டு பேரும் எந்திரிங்க.
அப்படியா?
இவன் அகந்து இப்பதான் அடக்கிறதுக்கு நல்ல தருணம்.
நேரம்
ஏய்
ஏங்க நம்ம உங்க வேலை தெரியாத வந்து மாட்டிக்கிட்டான் கிழவன்.
ஏண்டி என்னுடைய சுருவம் தெரியாம சுருண்டவர் கோடான கோடி அது சுருண்டு போனாங்க.
எத்தனையோ பேர் அதுல இவனும் ஒருத்தன். ஆமா
இன்னைக்கு வந்து இன்னைக்கு வழியே வந்தமாக இவன் இன்னைக்கு சுருண்டு போனான்.
வந்து மாட்டிக்கிட்டான்.
22 நேத்திரம் 7.5 முக கோபங்கிற அகந்த ஆணவம் அதிகாரம் உன் மூர்த்தியில அடைக்காலம்னு ஒரு அங்கீகாரம் கொண்ட வண்டி இவன்.
ஆமாங்க, அது அதுக்கு அதனால தாங்க இத்தனை பேத்துக்கு சாபத்தை கொடுத்துருக்குறான். சரி, அவனை என்ன பண்ணணும்?
அதனால
அவன் அகந்தையெல்லாம் அடக்கணும்னா.
அடக்கணும்னா 22 கண்களையும் புடுங்கணும்.
சரி சரி.
7.5 முக கோபத்தை அடக்கணும்.
ஆ
அதனால மூதேவி இருக்கிற வரைக்கும் நான் புடுங்குறேன்.
ஆ
சரிங்க.
பாட்டு பாடி
இந்த முனிவரோட அனைத்து கண்களையும் இப்போ புடிங்கணுமே இந்த மாயக்கண்ணனும்
கண்ணுக்குள்ள வை,
இந்த முனிவரான கோபத்தையும் இப்போ அடைக்கணுமே இந்த கண்ணனுமே. ஏங்க கண்ணை புடுங்குறோம்.
22 கண்கள்.
ஆமா, அத்தனையும் புடுங்கியாச்சு.
ஏழரை கோபம் எல்லாம் பிடுங்க வரைக்கும் மூதேவி தூங்குனதுனால ஒன்றும் செய்ய முடியாது,
தூக்கம் தெளிவே இல்லையே. கண்ணை புடுங்க கூட எந்திரிக்கலையே.
என்ன பண்ணாலும் தெரியாது.
சரி சரி,
அதனால இவன் என்ன பண்ணும்?
நான் கொஞ்சம் துணி மாத்திட்டு வந்துட்டா கலர் வேற இதாகிறதுக்கு எல்லாத்துக்கும் கண்ணை பழி வாங்குமா.
ஆமா ஆமா.
இல்லை இல்லை, எப்படியே தான் உதைக்கணும்.
சரி,
ஏங்க உதைக்கிறதோட இவனை கொன்னு போடுறதுங்க.
இவனால நமக்கு நிறைய காரியமாகணும்.
அப்படியா?
இவனை வச்சுதான் நான் பூலோகத்தில் நிறைய காரியத்தை முடிக்கணும்.
சரி சரி,
இவனை வந்து சித்திரவதை தான் பண்ணணும்.
இவனுக்கு என்னத்துக்கு பஞ்சனை கீழே தள்ளி விட்டு உருட்டி விட்டு சித்திரவதை பண்ணணும்.
இவனை தொல்லைங்க போட்டோம்.
வழி தெரியும்.
கண்ணா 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 கண்ணா, என் கண்கள் எங்கே?
அப்படி ஒரு வார்த்தை அப்படி.
என் கோபம் எங்கே? நடந்தால் வானிலே என்ன நடக்கிறது என்று அறிவேன். கைவீசி நடந்தால் முன்னும் பின்னும் என்ன நடக்கிறது என்று அறிவேன். என் இரு கண்களால திசை நான்கிலும் என்ன நடக்கிறது என்று அறியக்கூடிய கோபமுள்ள என்னுடைய கண்கள் எல்லாம் பிடுங்கி விட்டாயே கண்ணா.
டேய், ஐயோ, டேய், டேய், கிளம்பு, டேய், டேய், விட்றா. டேய், கிளம்பு. டேய், ஏண்டா கிழவா, திருட்டு பையல, கண்ணெல்லாம் புடுங்கி உனக்கெல்லாம் பாத்தி அகந்தைய இன்னும் உனக்கு போலியோ?
ஏண்டா மும்மூர்த்தி என்று கொஞ்சம் கூட உணராம தன்னுடைய 22 நேரத்துல 7.5 முக கோபம் இங்க தங்களுக்கு இருக்கிற ஒரு அகந்தையால மும்மூர்த்தியிலும் ஆட்டி படைச்சிருக்கா.
ஏண்டா எங்களுக்கே
எட்டி உதவிடி வீட்டு நிர்வாணத்தோட கேட்கறான்.
எங்களி ஏ இல்லக்கா, எங்களையே என் புருஷனை கூட நான் அம்மனத்தோட காட்டிருக்க மாட்டேன்.
நிர்வாணத்தோட
நீ நிர்வாணத்தோட நிர்வாணத்தோட பாக்கணுமா?
நிர்வாணத்தோட
ஏன் கிழவா கிழவா, நிர்வாணத்தோட பாக்கணுமா?
உதவிடி உதவிடி. ஏய் உதவிடி.
நிர்வாணத்தோட பாக்கணுமா? நிர்வாணத்தோட பாக்கணுமா?
ஐயா, மற்ற தேவர்களைப் போல் உன்னையே எண்ணி வந்தேன், மரியாதை கொடுக்கிறாயே என்று என் மமதையா நான் உன்னை நம்பியே இருந்தேன். ஆனா உன் சூழ்ச்சியால நீ என்ன அடக்கி என் ஆணவத்தை எல்லாம் பிடுங்கி என் கண்களை எல்லாம் பிடுங்கி விட்டாயே கண்ணா.
ஏய் ஏய் தூர்வாச ரிஷியே, ஏய் ஏய்
கண்ணா
ஏய் பாவாடை
ஏய் ஏய் ஏய்
மாயவா
பாவாடை விடுறோம், விடுறோம், பாவாடை விடுறோம்.
ஏய், நான் சிரித்தேன், அவன் அழிஞ்சான்னு கண்டுக்க அன்னைக்கு.
ஆமா, என் புருஷன் உன்னை பார்த்து சிரிச்சதுனால உனக்கு இந்த நிலைமை.
ஆமா சேடையெல்லாம் கண்ணா,
கண்ணு ஏய் ஏய், இப்ப சரி இவ்வளவு நேரம் சீலை இல்லாத பார்த்த, இப்ப சீலை இல்லாத வந்து நிக்கிறேன் பாக்குறியா?
கண்களையே பிடுங்கி விட்டு நீ என் நிலையில் நின்றாலும் உன் நிலை எனக்கு தெரியுமா அம்மா?
ஏதோ கொஞ்சம் பாத்து.
ஏய் கெட்டு போய் நிக்காதீ,
அம்மா அம்மா
ஏ
கண்ணுல கெட்டு போய் நின்னு விடாத.
தாயே அம்மா கண்ணா
ஐயோ அப்பா, ஐயோ சாமி, ஐயோ ஆயா, ஏய் கண்ணல்ல நானு கிழவா,
ஏய்
ஐயா கரியம்மா என் மேனே.
கண்ணல்ல நானு. உங்க அப்பா என்ன? ஏய் கிழவா, என்ன பாக்குற?
மாயா உன் திருவுளத்தை உலகில் யார் அறிவார்?
ஏய் எவனுக்குமே யாருக்குமே தெரியாதடா.
யாருக்குமே தெரியாது.
ஏய்
யாருக்கு தெரியும்? பாக்குறியா? பாக்குறியா? பாக்குறியா நீ? ஏண்டா கிழவா?
ஐயோ அம்மா, நான் எங்க இருந்தேன்?
Agnipuyalஆண்ணா
ஐயா உந்தனோட சூதாரியா
யூடியூப் சேனல் அதானே?
ஏய்
அக்னிபுயல் நாடகம் வந்து இல்லை ஒட்டப்பட்டு.
மாயா, நான் உன்னிடமா நான் சுருண்டு போனேன்.
இந்த பெரிய பெரிய அக்னிபுயல் நாடகம்.
கண்ணா மாயவா மகாலட்சுமி
தாவணி வாமா.
சுவாமினி நான் சொன்னதொரு என்னானவமோ
வா வா.
தாவணி
ஏய்
வந்தாரு.
ஆடி விட்டு போச்சு.
பாரு.
உன்னிடமோ நான் மாண்டு போனேன்.
அடிக்க போறானே.
மாயவா
உலகத்திலே நீ சராசரி மனுஷனோடு இருக்கணுமா? உன் கோபமெல்லாம் அடங்கிட்டா? ஏய் இதை செஞ்சரம்.
செட்டிமாங்குறிச்சி.
ஏய் ஏய் இவ்வளவு ஆணவமா
மாயவா, இந்த கரியமால் மேனி மாயனுடைய திருவுளத்தை யார் அறிவா? உன்னுடைய சூதிலே சூழ்ச்சியிலே நான் சுருண்டு போனேன்.
சீக்கிரம்.
யாருக்காவது இதுக்கு மேல சாபத்தை கொடுப்பியா?
ஐயா, என்னுடைய
என்னத்த கொடு, என்ன இருக்குது கொடுப்போம்?
எது இல்ல.
ஆணவமெல்லாம் அடங்கி போச்சு, என் கோபமெல்லாம் குறைந்து போச்சு. 22 கண்களையும் பிடுங்கி விட்டாயே, இந்த பரந்த உலகத்தில் நானும் எப்படி வாழ்வேன்? மாயவா, அடியேன் செய்த தவறுகளை ஏற்றுக்கொண்டு நீ எனக்காக வேண்டி நான் உயிர் வாழ வழி செய்வாய் சுவாமி.
ஏய் இங்க என்ன கால பொம்பளை காலிய புடிச்சிட்டு திரியறது நீலாம்.
ஐயா காலை பிடிச்சிட்டு கதறான்.
ஏங்க ஏங்க இவனை
அம்மா, இது எங்க இருக்கிறன்னு தெரியுமா?
ருக்மணி
இவனை இப்படியே விட்டுருங்க.
யாரு காலுன்னு தெரியுமா?
ஏய் ஏங்கால்ராட்டி ஏங்கால்ரா கிழவா.
கண்ணு இருந்தா தானே காலை கண்டு பிடிக்க.
ஐயோ பாப்பா, ஐயோ பாவாடை இழுக்கிறாங்க.
அம்மா, எப்படியாவது நான் பொழைக்க,
ஏய் பொம்பளை பாவாடை தூக்குனீன்னா உனக்கு 7.5 நிக்குது.
கம்முன்னு விடு.
அம்மா நான் பொழைக்கிறதுக்கு நீயாவது இறக்கி சொல்லுமா அம்மா.
ஏன் வழி சொல்றேன்பா.
அம்மா
வழி சொல்றேன் விடு, சொல்றேன் விடு கொஞ்ச நேரம்.
ஏடா டேய்
ஏங்க இவன் இப்படியே திரியிட்டுங்க, இவனுக்கு என்னதுங்க?
வேண்டாண்டி.
ஏன்?
துபாபர் யுகத்துல இவனை வச்சுதான் நான் பூமி பாரம் குறைக்கணும்.
ஆ சரி.
ஆனா பூமி பாரம் குறைப்பதற்கு இவன் உறுதுணையா இருக்கணும்.
ஆ
இவனால எனக்கு நிறைய காரியம் ஆக வேண்டியது இருக்கு.
அதனால
அதனால இவனுக்கு சராசரி மானிடம் எப்படி இருப்பானோ அது போல வரம் கொடுத்துடலாம்.
எப்படி 22 கண்ணு?
இல்லை 22 கை, காலுக்கெல்லாம் அவனுக்கு கண்கள், முகத்தில் 2 22.
ஆமா கண்கள் 22.
இந்த 20 கண்களையும் எடுத்து போடலாம்.
ஆ சரி.
2 நேத்திரத்தை மட்டும் கொடுக்கலாம்.
ஒரு சராசரி மனுஷனுக்கு இருக்கிற மாதிரி.
ஆமா, 2 நேத்திரம்.
ஆ
சராசரி மாநிலனுக்கு அரைமுக கோபம் தான், இவனுக்கு 7.5 முக கோபம்.
சரி. அதனாலதான் இப்படி சாபத்தை கொடுக்கறான்.
7 முக கோபம், 20 கண்களையும் அடக்கிட்டோம்.
ஆ சரி.
அரைமுக கோபம், 2 நேத்திரம் மட்டும் கொடுக்கலாம்.
இதோ உனக்கு பார்வை இதோ 2 கண்கள் மட்டும் தெரியட்டும்.
அரைமுக கோபம் தான் இருக்கும்.
அரமுக கோபம் தான் இருக்கும்.
பாருமா, பூமியில எல்லாத்தையும் பார்க்கலாம்.
யா சாமியார
கோபத்தோடு வந்த என்ன கோபத்தையெல்லாம் பிடுங்கி உலகத்தில் வாழ்வதற்காக வேண்டி.
கண்ணு தெரியுதா? ரெண்டு கண்ணு இப்ப
தெரியுதுமா.
செட்டிமாங்குறிச்சி ப்ரோ.
இங்கதான் உட்காருங்கன்னு பெரிய பிறக்கிறேன்.
அம்மனத்தோட வந்து நிக்கிறேன் பாக்குறியா?
சரி சரி, போயிட்டு வாடாப்பா.
சாமி, இதை கொடுத்ததற்கே மிக்க நன்றி.
போயிட்டு வா. நீ மறுபடியும் வந்து சேருவ. போயிட்டு வா. இந்த மாதிரி ஏதாவது பொம்பளைங்களை வந்து நிக்க சொல்லுவோம். அப்படி
இருங்க இருங்க, இன்னும் சாமிலாம்
அம்மான்னு மட்டும் நான் என்னம்மா பண்ண போறேன்?
இன்னும் ஒரு 5 நிமிஷம் அவர்கிட்ட வந்துட்டாங்க.
அடியே ஏ மைத்துனாக்கி
ஏங்க சரி
சிவபெருமானும் தங்கையாகி மகேஸ்வரியும் சுடலினை பைத்தியம் முடிச்சு போய் திரியிறாங்க, பித்தம் முடிச்சு.
சரி சரி.
அதனால அவங்க பைத்தியம் தெள்ளி வைக்கணும்னா ரத்த கபாலம் போடணும். ரத்த கபாலம் கொண்டு வந்து போடுங்க.
சாமி சோறா?
ஆமா போடு.
அப்படியா?